என்னடா செந்தில் இன்னைக்கு குஷியா இருக்கான்?
ஆமாண்டா, ஒரு கிளாட் நியூஸ் சொல்ல போறேன். யாரும் மயக்காட்சி விழுந்துடாதீங்க. எனக்கு வேலை கிடைச்சிடும் போல் இருக்கு. டேய், என்ன வேணாலும் சாப்பிடுங்கடா, நான் தான் பில் வைக்க போறேன்.
ஏய், எப்படி அந்த அதிசயம் நடந்துச்சு? எப்படியோ அப்ளிகேஷன் செஞ்சுரி போட்டதுக்கு அப்புறம் தான் ஃபீல்ட்ல இறங்க முடிஞ்சிருக்கு. எப்ப ஜாயின் பண்ணணும்?
கூடிய சீக்கிரத்துல ஜாயின் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். 2000 ரூபாய் செக்யூரிட்டி கட்டணுமா? நான் படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்கிற செக்யூரிட்டி தராத அரசாங்கம் என்கிட்டயே செக்யூரிட்டி கேட்குது. அப்பா கிட்ட சொல்லியிருக்கேன், கடன் வாங்கி தரேன்னு இருக்காரு. வாழ்க்கையில ஒரு பொசிஷனுக்கு வரணும்னா எவ்வளவு சிரமப்பட வேண்டியிருக்கு பாத்தியா?
உண்மைதான்டா. எனக்கு கூட மீனா கல்யாணத்துக்கு கொஞ்சம் பணம் தேவையா இருக்கு. என்னால யார்கிட்டயும் போய் கேட்க முடியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நீங்க 4 பேரும் தான்.
வாசு, என் கூட வாடா. வாசு, உட்கார. நான் உள்ள போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரி.
இதை பார்த்துட்டு. அப்பா, ஒரு 10,000 ரூபாய் பணம் வேணும்.
பணமா? உனக்கு தான் அது தேவையில்லாத ஒண்ணாச்சே.
இப்பவும் எனக்கு தேவையில்லை, என் ஃப்ரெண்டுக்கு தேவை.
இத பார், உனக்கு 1000 ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்கலாம். அவங்க தேவைக்காக இந்த சொத்தை நான் சேர்க்கல. அப்படி உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும்னா நீ ஏன் சம்பாதிச்சு கொடு.
அப்பா, இனிமே நம்ம சம்பாதிக்க வேண்டியதெல்லாம் அன்பான உள்ளங்களை தான்ப்பா. நீங்க இப்படியே பேசிட்டு இருங்க, ஒரு நேரத்துல இந்த பணம் யாருக்குமே பயன்படாம போக போகுது.
பணம் பயன்படாத நேரமா? எந்த நேரத்தையும் பணம் விலைக்கு வாங்கிடும். ஏன் மறுபடியும் உனக்கே ஒரு நேரம் வந்தா நீ ஏன் இங்க வந்து நிப்ப?
நானா மறுபடியுமா? கேவலம் காகிதம் ஆட்டி படைக்கிற உங்ககிட்டயா? என் உயிர் உள்ள வரைக்கும் அது நடக்காது.
அதையும் பார்க்கலாம்டா குமார்.
அட்லீஸ்ட் என் பேரையாவது ஞாபகம் வச்சிருக்கீங்களே. வாசு, காஃபி சாப்பிட்றடா?
வேண்டாண்டா. போன காரியம் என்னாச்சு?
காஃபி சாப்பிட்ற?
வேண்டாண்டா.
காஃபி சாப்பிட்ற?
வேண்டாண்டா. அப்பாட்ட கேட்டியா?
காஃபி சாப்பிட்ற. இப்ப என்ன கொடுக்க முடியும்?
ஏண்டா குழந்தை மாதிரி அழுதுகிட்டு? குமார், நீ என் கூட இருக்குல்ல? ஏய் குமார்,
சாரிடா வாசு, என்னால முடியலடா.
குமார் அழாத குமார். குமார் என்ன பாரு.
என்ன மன்னிச்சிடுடா வாசு.
குமார் இங்க பாருமா.
யார் மேலேயும் உள்ள கோபத்தை அதுகிட்ட காட்டுறதுல புண்ணியம் இல்ல. உங்க கால் தான் வலிக்கும்.
அதை பத்தி உனக்கு கவலை வேணாம்.
உங்களால முடியாது, நானும் ஹெல்ப் பண்றேன். பைக் போனா போகுது, உடம்புல ஒண்ணு அடிபடலையே.
இல்ல கீதா,
ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறீங்க?
மனசுல பட்ட அடினாலதான் இப்படி எல்லாம் நடந்துக்கிறேன். கீதா, உனக்கு மைதாஸ் கதை தெரியுமா? எதை தொட்டாலும் தங்கமா மாறணும்னு வரம் வாங்கி தன் மகளை தொட்டுட்டு அவ தங்கமா மாறணும்னு வருத்தப்பட்டான. எங்க அப்பாவுக்கு அந்த நிலைமை வந்திருந்தா என்னை தொட்டுட்டு அவரும் வருத்தப்பட்டிருப்பார். ஏன்னா இவன் இப்படி மாறுவான் தெரிஞ்சிருந்தா இன்னும் குண்டாவும் உயரமாவும் வளர்த்துக்கலாமான்னு வருத்தப்பட்டிருப்பார். அவ்வளவு பேராசை. அன்புன்னா கிலோ என்ன விலைன்னு கேட்பார்.
சரி குமார், அதுக்காக இப்படி இல்லாம நடந்துக்கிறது? உங்க அப்பாவுக்கும் உங்க அன்பு தேவையா இருக்கும். உங்ககிட்ட இருந்தா அதை அவர் பெற முடியும். அது கொஞ்ச நாள் ஆகலாம். அது வரைக்கும் நீங்க காத்துட்டு தான் இருக்கணும். என்ன செய்யறது, எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிடுறது இல்லையே.
வணக்கம் சார்.
வாப்பா சேகர், உட்கார். நானே உன்னை கூப்பிட்டு அனுப்பணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஓம் பக்கம் தான் கேஸ் ஜெயிச்சிருக்கு தெரியுமா?
ரொம்ப thanks sir. இப்போ என்னோட அரியர்ஸ் பணம் எப்போ சார் வரும்? ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டு சிஸ்டருக்கு மேரேஜ், கொஞ்சம் அர்ஜென்ட்டா பணம் வேணும்.
உனக்கு பணம் வேணும்னா இப்பவே யூனியன் ஃபண்ட்ல இருந்து பணம் கொடுக்கறோம். அதுல ஒண்ணும் ப்ராப்ளம் இல்லை. ஆனா ஜட்ஜ்மெண்ட்ல மேனேஜ்மெண்ட்டுக்கு நீ ஒரு மன்னிப்பு லெட்டர் எழுதி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு.
மன்னிப்பு லெட்டரா? ஒருத்தர் அடிக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் மிருகம் இல்லை சார். அந்த சூப்பர்வைசர் மிருகமானதுனால தான் நான் அடிச்சேன்.
தெரியும் சேகர், என்னப்பா பண்றது, இந்த காலத்துல எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டியதா இருக்கு.
தேவையில்லை சார், நான் செஞ்சது தப்பா இருந்தா நானே மன்னிப்பு கேட்டிருப்பேன். ஆனா இப்ப மன்னிப்பு கேட்டா அந்த சூப்பர்வைசர் செஞ்சது சரின்னு ஆயிடும். நான் வரேன் சார்.
இந்த பாருடி, கல்யாணத்துக்கு அப்புறமும் உனக்கு நான் தான் தலைவாரி விடுவேன். உன் புருஷன்கிட்ட சொல்லிடு, கலைக்கிறதுக்கு மட்டும்தான் அவருக்கு உரிமை உண்டு.
போ, உனக்கு வேற வேலை இல்லை.
இது வெக்கமா இல்ல சந்தோஷமா?
சந்தோஷம் தாக்கா. என் அண்ணனோட ஆசை நிறைவேற போகுதே, அந்த சந்தோஷம்தான். இந்த கல்யாணத்தை நடத்த எங்களுக்கு அப்பா அம்மா இல்ல, ஆனா எனக்கு நீங்களும் அண்ணனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அது போதும்.
என்னடா வாசு இவ்வளவு லேட் ஆகுது? நான் நேரப்படி சாப்பிடணும்டா. காதலும் கனவுத்திற்கு சண்டையும் செய்ய வேண்டிய உடம்புடாது. காலையில சாப்பிட கூப்பிட்டேன், நீங்க உட்காந்துட்ட, பெண்கள் கூட்டம் அங்க உட்காந்துருச்சு. கொஞ்சம் கருணை காட்டுங்கடா. இங்க பாருங்கடா, ஒரு பாகவதர் கழுத்தளவு தண்ணீர்ல தன்னுடைய சிஷ்யங்களை எல்லாம் நிக்க வச்சு பாட்டு சொல்லி கொடுத்தாராம். 6 மாசம் ஆச்சு, சிஷ்யங்களுக்கு எல்லாம் பாட்டு வரலையா, நல்லா நீச்சல் தான் வந்துதான்.
டேய், உனக்கு இங்கிதமே தெரியாதா? இப்பதான் கமெண்ட் அடிக்கிறதா? அவன் முள்ளு மேல நிக்கிறான்.
உள்ளுல இருந்து ரோஜா சிரிக்கல. உலகத்துல எவ்வளவு சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் இருக்குடா. டேய் டேய் பாருங்கடா, அங்க பாருங்கடா.
போதும் போதும். மீனா, காசு கொடுத்து அனுப்புமா?
என்னண்ணா இத வரேன்.
என்கிட்ட சில்லறை இருக்கு, நான் போடுறேன்.
4 பேர் இருக்க இவ்வளவு காசு போறீங்களே.
எல்லாம் இது போதும், போங்க போங்க.
என்னங்க அநியாயம் இது? அவ்வளவு பெரிய கூடையில இவ்வளவு தான் போடுறீங்க.
மத்தவங்க எல்லாம் போட இடம் வேணாமா? வேணும்னா நீங்க ஆடுங்க, உங்களுக்கு நிறைய தரேன்.
நிஜமா?
நிஜமா.
டேய், அவங்க ஆட சொல்லி நம்ம ஆடலையா நம்ம கௌரவம் என்னாச்சு? ப்ளீஸ் வாங்கடா. டேய் சேகர் ஆடுண்டா, வாடா ப்ளீஸ். சேகர் வாங்கடா.
வாங்கடி போலாம்.
ஆளானாலும் ஆளு இவ அழுத்தமான ஆளு, மிச்ச விவரம் வேணும்னா மச்சான போய் கேளு கேளு. ஆளானாலும் ஆளு இவ அழுத்தமான ஆளு, மிச்ச விவரம் வேணும்னா மச்சான போய் கேளு கேளு.
ஆளானாலும் ஆளு, இவ அழுத்தமான ஆளு. மிச்ச விவரம் வேணும்னா மச்சான போய் கேளு கேளு. கனியும் காலம் வரும், காதலுக்கு ஆளு வரும், கண்ணில் நாணம் வரும், கால் விரலோ தாளமிடும். கனியும் காலம் வரும், காதலுக்கு ஆளு வரும், கண்ணில் நாணம் வரும், கால் விரலோ தாளமிடும். உனக்கு மாலை வரும், ஊருக்கெல்லாம் ஓலை வரும், தென்னம் பாழையிலே தேன் சிதறும் வேளை வரும். மாலை சூடும் தேதி எண்ணி 10 விரலும் தேயும். மாலை சூடும் தேதி எண்ணி 10 விரலும் தேயும். இவை இழுத்து விடும் பெருமூச்சில் இறச்சல காயும். ஆளானாலும் ஆளு, இவ அழுத்தமான ஆளு. மிச்ச விவரம் வேணும்னா மச்சான போய் கேளு கேளு. வைர பொடி எடுத்து வாசல் எல்லாம் கோலமிடு, வான வில்லெடுத்து தோரணமாய் ஆட விடு. மின்னல் கீத்தெடுத்து மேகமரை பந்தலிடு, வெள்ளி பூப்பறிச்சி வீதியெல்லாம் சிந்திவிடு. உள்ள போடி வெள்ளத்தாயி இன்னும் என்ன பேச்சு? ஏ தன்னே தன்னே தன்னே, ஏ தன்னே தன்னே தன்னே. உள்ள போடி வெள்ளத்தாயி இன்னும் என்ன பேச்சு? வரும் வெள்ளிக்கிழமை கல்யாணம் வெத்தல மாத்தியாச்சு. ஆளானாலோ ஆளு, இவ அழுத்தமான ஆளு. மிச்ச விவரம் வேணும்னா மச்சான போய் கேளு கேளு.
கோரம் பாயிருக்கும், குண்டு மல்லி பூவிருக்கும், கையில் பால் இருக்கும், கதவுக்கு தாள் இருக்கும், கண்ணாடி வளையலிவ கையெல்லாம் நிறைஞ்சிருக்கும், எந்திரிச்சு பார்க்கையிலே எண்ணிக்கை குறைஞ்சிருக்கும். முதல் முதலா பார்க்கும் போது அச்சமாக இருக்கு. முதல் முதலா பார்க்கும் போது அச்சமாக இருக்கு, ஆனா விடியும் போது விளக்கில் என்ன மிச்சமாக இருக்கும். ஆளானாலும் ஆளு இவ அழுத்தமான ஆளு, மிச்ச விவரம் வேணும்னா மச்சான போய் கேளு கேளு.